ஆனந்தி info, அறிவோம் அறியாத தகவல்களை. இந்திய PINCODE-க்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் என்ன தெரியுமா? அதன் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அர்த்தம் இருக்காம். இந்தியா, எகிப்து, சுமர், ரோம், கிரீஸ் மற்றும் சைனாவின் முக்கிய பகுதிகளில் கடிதங்கள் ரொம்பவே பழமையான தகவல் தொடர்பு முறை. ஆனால் இந்த கடிதங்கள் மற்றும் ஆவணங்கள் எப்படி சரியான இடத்தை போய் சேருதுன்னு நீங்கள் எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான சரியான பதில் அந்த ஊரின் PINCODE தான். சுதந்திரத்தின் 75வது ஆண்டுடன் ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அஞ்சல் குறியீட்டு எண்ணும் 50 வயதை எட்டியிருக்கு. அஞ்சல் சேவையின் பின் குறியீடு ஆகஸ்ட் 15, 1972 இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் கொரியர்கள், கடிதங்கள் மற்றும் பிற அஞ்சல் பொருட்களை அனுப்ப 6 டிஜிட் குறியீடு பயன்படுத்தப்படுது. இந்த அதிசயமான 6 டிஜிட் அஞ்சல் குறியீட்டு எண்ணை பற்றி நீங்க எப்பயாச்சும் சிந்திச்சிருக்கீங்களா? எதை வச்சு இந்த நம்பர்ஸ் பிரிக்கப்பட்டன? அந்த எண்கள் எதை குறிப்பிடுகின்றன? அதன் பின்னால் இருக்க சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். பின் குறியீட்டின் முழு வடிவம் அஞ்சல் குறியீட்டு எண், போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர் 1972 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இது இந்தியாவின் அஞ்சல் சேவையால் இடங்களை பிரிக்க பயன்படுது. ஒரு பகுதியின் அஞ்சல் குறியீடு 6 இலக்கங்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு இலக்கமும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தையும் கொண்டிருக்கு. இந்தியாவில் PINCODE அமைப்பு ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கரால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. சமஸ்கிருத அறிஞர் வேலங்கார் மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளராகவும் அஞ்சல் மற்றும் தந்தி வாரியத்தின் மூத்த உறுப்பினராகவும் இருந்தார். உலக அளவில் மிகப்பெரிய அஞ்சல் நெட்வொர்க்கை கொண்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. நாடு முழுவதும் சுமார் 1.5 லட்சம் தபால் நிலையங்கள் இருக்கு. வெவ்வேறு நகரங்களில் ஒரே மாதிரியான பெயர்கள் அல்லது மொழி தடைகள் காரணமாக அஞ்சல்களை வரிசைப்படுத்தி விநியோகிக்கும் செயல்முறை குழப்பமாக மாறுச்சு. அதனால செயல்முறையை எளிதாக்க பின் குறியீடு அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்தியா 9 புவியியல் பகுதிகளாக அதுக்கேற்ற மாதிரி பின்கோடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு புள்ளி இராணுவ தபால் சேவைக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. தபால் துறையின்படி நாட்டில் மொத்தம் 19,101 பாயிண்டுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அஞ்சல் குறியீடு எண் மொத்தம் 6 இலக்கங்களை கொண்டிருக்கு. நாடு முழுவதும் செல்லுபடியாகும். ஒவ்வொரு இலக்கங்களும் வெவ்வேறு தகவலை குறிக்குது. முதல் இலக்கமானது அஞ்சல் மண்டலத்தை குறிக்குது. உதாரணமாக கிழக்கு, மேற்கு, வடக்கு அல்லது தெற்கு. இரண்டாவது இலக்கமானது அதன் துணை பகுதியை குறிக்குது. மூன்றாவது மண்டலம் வரிசைப்படுத்தும் மாவட்டத்தை குறிக்குது. அதே சமயம் மீதமுள்ள எண்கள் தபால் நிலையத்தின் இருப்பிடம் பற்றிய தகவலை வழங்க புவியியலை மேலும் சுருக்குது. பின்னர் இந்த பார்சல்கள், கடிதங்கள் மற்றும் பொருட்கள் PINCODE பிரிவின் அடிப்படையில் தபால் அலுவலகம் அல்லது கொரியர் ஏஜென்சிகளுக்கு வழங்கப்படுது. இங்கிருந்து இவை அனைத்தும் பெறுநரின் முகவரிக்கு நகர்த்தப்படுது. சமஸ்கிருத அறிஞரும் கவிஞருமான ஸ்ரீராம் பிகாஜி அஞ்சல் குறியீட்டு எண்களின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. பொருட்கள் மற்றும் கடிதங்களை சிறப்பாக பிரிப்பதற்காக நாட்டுல PINCODE செயல்படுத்தப்படுவது அவரோட யோசனையா இருந்திருக்கு. தகவல் தொடர்பு அமைச்சகத்துல கூடுதல் செயலாளராகவும் தந்தி வாரியத்தின் மூத்த உறுப்பினராகவும் பணிபுரிஞ்சப்போ இந்திய அஞ்சல் அமைப்பின் செயல்திறனை மேம்படுத்த ஒரு அமைப்பின் தேவையை உணர்ந்தார்.
பிகாஜி pincode மூலமா அத்தகைய வலுவான அமைப்பை உருவாக்குனாரு. அது நாட்டுல எந்த இடத்துக்கும் பொருட்களை கொண்டு செல்ல வழிவகுக்குது. பிகாஜியின் பங்களிப்பு அஞ்சல் சேவைகளின் மேம்பாட்டுடன் மட்டும் முடியறதில்ல. அவர் சமஸ்கிருதத்துல 105 புத்தகங்களை எழுதியிருக்காரு. மற்றும் அவரோட நாடகம் விலோம காவ்யா இன்னும் சமஸ்கிருத இலக்கியத்தோட தலை சிறந்த படைப்புன்னு அழைக்கப்படுது. டெல்லியில நடந்த உலக தபால் தலை கண்காட்சியின் தலைவரான பிகாஜி தன்னோட அசாதாரண படைப்புகள் மற்றும் சாதனைகளுக்காக பல விருதுகளையும் வென்றிருக்காரு. தற்போது கடிதங்களின் சகாப்தம் முடிஞ்சிருச்சு. ஆனா ஜிபிஎஸ்ல பின்கோடின் முக்கியத்துவம் இன்னும் அப்படியே இருக்கு. முன்கூட்டியே டெலிவரி பெறுவதற்கு உணவு அல்லது வேறு எதையும் ஆன்லைன்ல ஆர்டர் செய்யறப்போ சரியான பின்கோடை உள்ளிட மறக்காதீங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் பின்கோட்டோட முக்கியத்துவம் மாறாது. இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்த் info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஆனந்த் info, அறிவோம் அறியாத தகவல்களை. இந்திய பின்கோடுக்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் என்ன தெரியுமா? அதன் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அர்த்தம் இருக்காம். India, Egypt, Sumer, Rome, Greece மற்றும் சைனாவின் முக்கிய பகுதிகளில் கடிதங்கள் ரொம்பவே பழமையான தகவல் தொடர்பு முறை. ஆனால் இந்த கடிதங்கள் மற்றும் ஆவணங்கள் எப்படி சரியான இடத்தை போய் சேருதுன்னு நீங்கள் எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான சரியான பதில் அந்த ஊரின் pincode தான். சுதந்திரத்தின் 75வது ஆண்டுடன் ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அஞ்சல் குறியீட்டு எண்ணும் 50 வயதை எட்டியிருக்கு. அஞ்சல் சேவையின் பின் குறியீடு ஆகஸ்ட் 15, 1972 இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் கொரியர்கள், கடிதங்கள் மற்றும் பிற அஞ்சல் பொருட்களை அனுப்ப 6 டிஜிட் குறியீடு பயன்படுத்தப்படுது. இந்த அதிசயமான 6 டிஜிட் அஞ்சல் குறியீட்டு எண்ணை பற்றி நீங்க எப்பயாச்சும் சிந்திச்சிருக்கீங்களா? எதை வச்சு இந்த நம்பர்ஸ் பிரிக்கப்பட்டன? அந்த எண்கள் எதை குறிப்பிடுகின்றன? அதன் பின்னால் இருக்க சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். பின் குறியீட்டின் முழு வடிவம் அஞ்சல் குறியீட்டு எண், போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர் 1972 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இது இந்தியாவின் அஞ்சல் சேவையால் இடங்களை பிரிக்க பயன்படுது. ஒரு பகுதியின் அஞ்சல் குறியீடு 6 இலக்கங்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு இலக்கமும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தையும் கொண்டிருக்கு. இந்தியாவில் pincode அமைப்பு ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கரால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. சமஸ்கிருத அறிஞர் வேலங்கார் மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளராகவும் அஞ்சல் மற்றும் தந்தி வாரியத்தின் மூத்த உறுப்பினராகவும் இருந்தார். உலக அளவுல மிகப்பெரிய அஞ்சல் நெட்வொர்க்கை கொண்ட நாடுகள்ல இந்தியாவும் ஒன்று. நாடு முழுவதும் சுமார் 1.5 லட்சம் தபால் நிலையங்கள் இருக்கு. வெவ்வேறு நகரங்கள்ல ஒரே மாதிரியான பெயர்கள் அல்லது மொழி தடைகள் காரணமா அஞ்சல்களை வரிசைப்படுத்தி விநியோகிக்கும் செயல்முறை குழப்பமாக மாறுச்சு. அதனால செயல்முறையை எளிதாக்க பின் குறியீடு அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்தியா 9 புவியியல் பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி பின்கோடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு புள்ளி இராணுவ தபால் சேவைக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு.
தபால் துறையின்படி நாட்டில் மொத்தம் 19,101 பாயிண்டுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அஞ்சல் குறியீடு எண் மொத்தம் 6 இலக்கங்களை கொண்டிருக்கு. நாடு முழுவதும் செல்லுபடியாகும். ஒவ்வொரு இலக்கங்களும் வெவ்வேறு தகவலை குறிக்குது. முதல் இலக்கமானது அஞ்சல் மண்டலத்தை குறிக்குது. உதாரணமாக கிழக்கு, மேற்கு, வடக்கு அல்லது தெற்கு. இரண்டாவது இலக்கமானது அதன் துணை பகுதியை குறிக்குது. மூன்றாவது மண்டலம் வரிசைப்படுத்தும் மாவட்டத்தை குறிக்குது. அதே சமயம் மீதமுள்ள எண்கள் தபால் நிலையத்தின் இருப்பிடம் பற்றிய தகவலை வழங்க புவியியலை மேலும் சுருக்குது. பின்னர் இந்த பார்சல்கள், கடிதங்கள் மற்றும் பொருட்கள் பின்கோடு பிரிவின் அடிப்படையில் தபால் அலுவலகம் அல்லது கொரியர் ஏஜென்சிகளுக்கு வழங்கப்படுது. இங்கிருந்து இவை அனைத்தும் பெறுநரின் முகவரிக்கு நகர்த்தப்படுது. சமஸ்கிருத அறிஞரும் கவிஞருமான ஸ்ரீராம் பிகாஜி அஞ்சல் குறியீட்டு எண்களின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. பொருட்கள் மற்றும் கடிதங்களை சிறப்பாக பிரிப்பதற்காக நாட்டுல பின்கோடு செயல்படுத்தப்படுவது அவரோட யோசனையா இருந்திருக்கு. தகவல் தொடர்பு அமைச்சகத்துல கூடுதல் செயலாளராகவும் தந்தி வாரியத்தின் மூத்த உறுப்பினராகவும் பணிபுரிஞ்சப்போ இந்திய அஞ்சல் அமைப்பின் செயல்திறனை மேம்படுத்த ஒரு அமைப்பின் தேவையை உணர்ந்தார். பிகாஜி பின்கோடு மூலமா அத்தகைய வலுவான அமைப்பை உருவாக்கினாரு. அது நாட்டுல எந்த இடத்துக்கும் பொருட்களை கொண்டு செல்ல வழிவகுக்குது. பிகாஜியின் பங்களிப்பு அஞ்சல் சேவைகளின் மேம்பாட்டுடன் மட்டும் முடியறதில்ல. அவர் சமஸ்கிருதத்துல 105 புத்தகங்களை எழுதியிருக்காரு. மற்றும் அவரோட நாடகம் விலோம காவ்யா இன்னும் சமஸ்கிருத இலக்கியத்தோட தலை சிறந்த படைப்புன்னு அழைக்கப்படுது. டெல்லியில நடந்த உலக தபால் தலை கண்காட்சியின் தலைவரான பிகாஜி தன்னோட அசாதாரண படைப்புகள் மற்றும் சாதனைகளுக்காக பல விருதுகளையும் வென்றிருக்காரு. தற்போது கடிதங்களின் சகாப்தம் முடிஞ்சிருச்சு. ஆனா ஜிபிஎஸ்ல பின்கோடின் முக்கியத்துவம் இன்னும் அப்படியே இருக்கு. முன்கூட்டியே டெலிவரி பெறுவதற்கு உணவு அல்லது வேறு எதையும் ஆன்லைன்ல ஆர்டர் செய்யறப்போ சரியான பின்கோடை உள்ளிட மறக்காதீங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் பின்கோட்டோட முக்கியத்துவம் மாறாது. இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஆனந்தி info, அறிவோம் அறியாத தகவல்களை. இந்திய பின்கோடுக்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் என்ன தெரியுமா? அதன் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அர்த்தம் இருக்காம். இந்தியா, எகிப்து, சுமர், ரோம், கிரீஸ் மற்றும் சைனாவின் முக்கிய பகுதிகளில் கடிதங்கள் ரொம்பவே பழமையான தகவல் தொடர்பு முறை. ஆனால் இந்த கடிதங்கள் மற்றும் ஆவணங்கள் எப்படி சரியான இடத்தை போய் சேருதுன்னு நீங்கள் எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான சரியான பதில் அந்த ஊரின் பின்கோட் தான். சுதந்திரத்தின் 75வது ஆண்டுடன் ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அஞ்சல் குறியீட்டு எண்ணும் 50 வயதை எட்டியிருக்கு. அஞ்சல் சேவையின் பின் குறியீடு ஆகஸ்ட் 15, 1972 இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் கொரியர்கள், கடிதங்கள் மற்றும் பிற அஞ்சல் பொருட்களை அனுப்ப 6 டிஜிட் குறியீடு பயன்படுத்தப்படுது. இந்த அதிசயமான 6 டிஜிட் அஞ்சல் குறியீட்டு எண்ணை பற்றி நீங்க எப்பயாச்சும் சிந்திச்சிருக்கீங்களா? எதை வச்சு இந்த நம்பர்ஸ் பிரிக்கப்பட்டன? அந்த எண்கள் எதை குறிப்பிடுகின்றன? அதன் பின்னால் இருக்க சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். பின் குறியீட்டின் முழு வடிவம் அஞ்சல் குறியீட்டு எண், போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பர் 1972 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இது இந்தியாவின் அஞ்சல் சேவையால் இடங்களை பிரிக்க பயன்படுது. ஒரு பகுதியின் அஞ்சல் குறியீடு 6 இலக்கங்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு இலக்கமும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தையும் கொண்டிருக்கு. இந்தியாவில் pincode அமைப்பு ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கரால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு.